கொள்ளை அடிப்பதையே தொழிலாக கொண்டு விழுப்புரம் நகர பகுதியில் தொடர் திருட்டில் ஈடுபட்டு வந்த ஹெல்மெட் கொள்ளையர்கள் இருவரை போலீசார் கைது செய்து இருபத்தி ஐந்து சவரன் தங்க நகைகளை மீட்டனர். விழுப்புரம் நகர பகுதிகளான சாலாமேடு, வழுதரெட்டி, பெரியார் நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஆளில்லாத வீடுகளை நோட்டமிட்டு வீட்டின் கதவினை உடைத்து பீரோவிலிருந்த தங்க நகைகளை கொள்ளையடித்து செல்லும் சம்பவங்கள் தொடர்கதையாக இருந்து வந்தது. தொடர் திருட்டில் ஈடுபட்ட கொள்ளையர்களை பிடிக்க விழுப்புரம் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் செல்வநாயகம் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு குற்றவாளிகளை தேடி வந்தனர். அப்போது தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போது இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்த இருவர் சந்தேகப்படும்படியாக சென்றது தெரியவந்தது. இதையடுத்து விழுப்புரம், திண்டிவனம், செங்கல்பட்டு தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் உள்ள நூற்றி எண்பதற்கும் மேற்பட்ட சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்ததை அடுத்து பெருங்களத்தூர் பகுதியில் பதிவான சிசிடிவி காட்சிகளில் திருடர்கள் முகம் தெரிந்தது. திருடர்கள் சிக்கியதைத் தொடர்ந்து சென்னையில் தலைமறைவாகியிருந்த இரு கொள்ளையர்களையும் போலீசார் மடக்கி பிடித்தனர். அப்போது அவர்களிடம் விசாரணை செய்ததில் நாற்பதற்கும் மேற்பட்ட திருட்டு வழக்குகளில் கைதான ராமநாதபுரத்தைச் சார்ந்த மதன்குமாரும் தூத்துக்குடியைச் சேர்ந்த பால்சாமியும் ராமநாதபுரம் ஜெயிலில் பழக்கம் ஏற்பட்டு திருட்டில் ஈடுபட்டது தெரியவந்தது. திருச்சியிலிருந்து விழுப்புரம் வழியாக சென்னை செல்லும் போது இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து வரும் இருவரும் யாரும் இல்லாத வீட்டை நோட்டமிட்டு வீட்டின் கதவினை உடைத்து தங்க நகைகளை திருடி அதனை உருக்கி விற்பனை செய்வதை தொழிலாக கொண்டிருந்தது விசாரணையில் தெரியவந்தது. இதனையடுத்து போலீசார் இருவரையும் கைது செய்து.